வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான நியூஸஸ் என்னென்ன அப்படிங்கறது ஒரு சின்ன ரவுண்ட் அப் பார்த்துடலாமா? 243 தொகுதிகள் கொண்ட பீகார் மாநிலத்துக்கான சட்டசபை தேர்தல் ரெண்டு கட்டங்களா நடைபெற இருக்கு. ஒன்னு நவம்பர் 6ஆம் தேதியும், ரெண்டாவது கட்டம் நவம்பர் 11ஆம் தேதியும் நடைபெற இருக்கு. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல Nitish Kumar தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு இவங்களும், ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஆர்ஜேடி காங்கிரசினுடைய மகா கட்பந்தன் கூட்டணியும் போராடிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில கடந்த 28ஆம் தேதி எதிர்கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. அது தொடர்ந்து இப்ப பீகார் தேர்தலுக்கான பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. 69 பக்கம் கொண்ட இந்த தேர்தல் அறிக்கையில ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பாத்துருவோம். 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வேலை வாய்ப்பு பத்தி அவங்க கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகள்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது, ஏழை குடும்பங்களை சேர்ந்த மாணவங்களுக்கு கேஜியிலிருந்து பிஜி வரைக்கும் இலவசமா தரமான கல்வி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஜியிலிருந்து பிஜி வரைக்கும். அடுத்தது, விவசாயிகளுக்கான நிதியுதவி அப்படிங்கிறது 6000 ரூபாயிலிருந்து 9000 உயர்த்தி வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீகார் பள்ளிகள்ல மத்திய அரசு எப்படி தமிழ்நாட்டில் இருக்கோ அதே மாதிரி பீகார் பள்ளிகள்ல மத்திய உணவோடு சேர்த்து காலை உணவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்ததுக்கு அப்புறம் யார் ஆட்சியில் இருக்க போறாங்க, என்ன நடக்க போகுது, இவங்க சொன்னதெல்லாம் செய்வாங்களா, பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்த முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறது, ரஷ்யால இருந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை விளாடிமிர் புட்டின் போட்டிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னா, nuclear tipped nuclear powered underwater ட்ரோனை நாங்க வெற்றிகரமா சோதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு உலகத்துல யார்கிட்டையும் இந்த மாதிரியான ஒரு நியூக்ளியர் ட்ரோன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ஷிப்ல இருந்து இந்த ட்ரோனை கடலுக்கு அடியிலிருந்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய இதோடைய ஹைட் அப்படிங்கிறது, அதாவது லென்த் அப்படிங்கிறது 20 மீட்டர் நீளமும் 100 டன்ஸ் எடை கொண்ட இந்த ட்ரோன் 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஒரு கான்டினென்ட்ல இருந்து இன்னொரு கான்டினென்ட்டுக்கு போய் அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது சூர்யா பாஷையில சொல்லணும்னா கண்டம் விட்டு கண்டம் தாண்டுற மாதிரியான ஒரு நியூக்ளியர் ட்ரோன் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏறக்குறைய கடல்ல இருந்து, கடல் மட்டத்திலிருந்து 1000 மீட்டர் ஆழத்துல, அதாவது 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கீழ இருந்து உங்களால இந்த ட்ரோனை இயக்க முடியும், நியூக்ளியர் ட்ரோனை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை சொன்ன உடனேயும் நம்ம ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, நாங்க 30 வருஷம் அமைதியா இருந்தோம், எதுவுமே பண்ணாம கம்முன்னு இருந்தோம், இந்த நியூக்ளியர் டெஸ்டிங் அது இதுன்னு எதுவும் பண்ணாம அமைதியா இருந்தோம். இப்ப ரஷ்யா வந்து இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா நாங்களும் இனிமேல் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போதைக்கு நியூக்ளியர் வெப்பன் அதிகமா இருக்கிறது நம்பர் 1 அமெரிக்கா, ரெண்டாவது ரஷ்யா, மூணாவது சைனா.
இன்னொரு 5 வருஷத்துக்கு ரஷ்யா வந்து இந்த மாதிரியான நியூக்ளியர் வெப்பன் டெஸ்டிங் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அமெரிக்கா ரெண்டாவது ஸ்பேஸுக்கு போயிடும், ரஷ்யா ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம் ட்ரம்ப்புக்கு இருக்கு. ஸோ அதை விடக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறாங்க. ஸோ ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியாம உலக நாட்டு தலைவர்கள்லாம் திணறிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரஷ்யா இந்த மாதிரியான ஒரு நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி உலக நாடுகளுக்கு கொடுத்துருக்கு. உடனே ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப் வந்து நாங்க டெஸ்ட் பண்ண போறோம்னு சொன்ன உடனே ரஷ்யா உடனே ஒரு பேக் அடிச்சு, நாங்க வந்து நியூக்ளியர் வெப்பன்லாம் டெஸ்ட் பண்ணல, நியூக்ளியர் வெப்பனை சுமந்து செல்லக்கூடிய நியூக்ளியர் பவர்டு ஒரு வெப்பனை தான் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரஷ்யா தரப்புல இருந்து பேக் அடிச்சிருக்காங்க. ஸோ ஜென்ரலா ட்ரம்ப் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கே கோல்டு வந்து கண்ணா பின்னான்னு பிளக்சுவேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த நியூக்ளியர் வெப்பன் வேற வந்திருக்கு, அமெரிக்காவும் டெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறதுனால இனி அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்னே சொல்லலாம். பிக் பாஸ்ல Eviction நடக்குது இல்லையா, அந்த மாதிரி London ராயல் ஃபேமிலியில இருந்து ஒருத்தரை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. அது யார் அப்படின்னா குவின் எலிசபெத். அவங்க இறந்தாங்க இல்லையா, இப்போ ரீசெண்டா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி குவின் எலிசபெத் இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு 3 பசங்க ஒரு பொண்ணு. 3 பசங்கள்ல ஒண்ணு வந்து இப்ப கிங்கா இருக்கக்கூடிய சார்ல்ஸ் 3, அடுத்தது பிரின்ஸ் எட்வர்ட், இன்னொருத்தர் வந்து Prince Andrew. இப்போ எவிக்ட் பண்ணப்பட்டவர் யார் அப்படின்னா Prince Andrew. அவருக்கான ராஜ மரியாதைகள், அவருக்கு வழங்கக்கூடிய ஹானர்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, மைனர் பெண்ணுடன் பாலியல் உறவு வைத்துக் கொண்டதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில இவரை வந்து நாங்க ஃபேமிலியில இருந்து ஒதுக்கி வைக்கிறோம், ராயல் ஃபேமிலியில இருந்து ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, எப்ஸ்டின் ஃபைல்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ஜெஃப்ரி எப்ஸ்டின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் வந்து ஒரு சைல்டு செக்ஷுவல் அஃபண்டர். அந்த நபர் கூடயும் இவருக்கு தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு. இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ்ல தான் ட்ரம்ப்போட பேர்லாம் வந்ததா கொஞ்சம் கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அவர் கூடயும் இவருக்கு தொடர்பு இருந்ததாக கூறி இவரை வந்து நாங்க இவர் கூட அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரை ராயல் ஃபேமிலியில இருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து பக்கிங்ஹாம் அரண்மனையை விட்டு வெளியே வந்து நார்ஃபோக் அப்படின்ற ஒரு இடத்துல போய் தங்க போறதா சொல்லியிருக்காரு. இதுக்கான செலவுகளை அவருடைய அண்ணனான கிங் சார்ல்ஸ் ஏத்துக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப குற்றச்சாட்டுல மாட்டியிருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ரூ தான் மறைந்த குயின் எலிசபெத்துடைய செல்ல பையனா. அடுத்ததாக பிரபல பாலிவுட் நடிகர் Sushant Singh Rajput கடந்த 2020ஆம் ஆண்டு தற்கொலை அவருடைய பாந்திரா வீட்டுல இறந்து கிடந்ததாகவும் அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றி CBI வந்து அறிக்கையெல்லாம் தாக்கல் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இப்ப திடீர்னு ஸ்வேதா சிங் கீர்த்தின்னு அவருடைய தங்கச்சி வந்து எப்படி அந்த பெட்டுக்கும் அவர் இருந்த பெட்டுக்கும் அந்த ஃபேனுக்கும் அவர் ரூம்ல இருந்த ஃபேனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தா இது வந்து தற்கொலை மாதிரி தெரியல, யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை இப்ப கிளப்பியிருக்காங்க. அதுதான் நேஷனல் மீடியால பெருசா ஓடிட்டு இருக்கு. ஸோ இது அடுத்த கட்டமா CBI விசாரிச்சு அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப புதுசா ஒரு பூதம் கிளம்பி இருக்கு. இந்த Sushant Singh Rajput கேஸ் மீண்டும் வந்து விசாரணைக்கு வருமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பார்க்கலாம். அடுத்தது அமெரிக்கால தொடர்ந்து இந்த இமிகிரேஷன் பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. ஒரு H1B விசாக்கு $1,00,000 கொடுங்கன்னாங்க, அப்புறம் பேக் அடிச்சாங்க, ஏதோ மாறி மாறி போயிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில JD வான்ஸ் வந்து மிசிசிப்பி யூனிவர்சிட்டியில மாணவர்கள் மத்தியில ஒரு செஷன்ல போய் கலந்துக்க போறார். அங்க ஒரு மாணவி கேட்கறது என்னன்னா, இந்தியன் வம்சாவளியை சேர்ந்த ஒரு மாணவி என்னன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவுல அதிகமானவங்க குடியேறிட்டாங்கன்னு சொல்றீங்களே, எந்த அடிப்படையில அதை மெஷர் பண்றீங்க? அமெரிக்கா இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரீம்ஸை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில எல்லாம் நீங்க விதைச்சிட்டீங்க. இப்ப வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாங்க எங்களுடைய இளமை காலத்தை எல்லாம் இங்கேயே வேலை செஞ்சு கழிச்சிட்டோம். இப்ப வந்து வேலையை விட்டு போ, நாட்டை விட்டு போ அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா என்ன பண்றது? எப்படி நீங்க அதை சொல்லலாம்? நீங்க கேட்ட வரியெல்லாம் நாங்க செலுத்திட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி கேட்டது மட்டும் இல்லாம முக்கியமா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு நீங்க வேறு நாட்டவர் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புறீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல நீ கிறிஸ்டியன் இல்ல, அதனால அமெரிக்காவை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுவீங்களோன்னு எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, உண்மையிலே அப்படி சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி JD வான்ஸ்ட கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் குடியேற்றம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்ல, இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் தான் பிரச்சனை. 100 பேர் லீகலா உள்ள வந்தாங்கன்னா 1,00,000 பேர் இல்லீகலா வரான். அந்த இல்லீகலா வரவங்களை தான் நாங்க வெளியே அனுப்புறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம். பட் அமெரிக்கா தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னவர், கிறிஸ்டியன் அப்படின்றத ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்க, கிறிஸ்டியனா இருந்தாதான் இனிமேல் விடுவோமா அப்படின்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்டீங்க. என்னுடைய மனைவியை இந்தியா வம்சாவளியை சேர்ந்த உஷா அப்படின்ற பெண்மணி, அவங்க ஒரு ஹிந்து பெண்மணி, இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஹிந்து தான் அப்படின்னு சொன்னவர் டக்குன்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். கூடிய விரைவில் அவங்களும் கிறிஸ்டினா மாறிடுவாங்கன்னு நான் நம்புறேன், அப்படி மாறலன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. இதை உண்மையிலேயே ஹிண்ட்னு பாக்குறதா இல்ல அவர் ஓப்பனா பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறதான்னு தெரியல. அந்த பொண்ணு கேட்ட கேள்வி, நாளைக்கு நீங்க கிறிஸ்டியனா இருந்தா மட்டும்தான் அமெரிக்கால இருக்கணும்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய மனைவி ஹிந்து தான், நாளைக்கு அவங்க கிறிஸ்டியனா மாறிடுவாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு JD வான்ஸ் சொன்னதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ப்ராபப்ளி அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் இதை கவனிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இதுதான் வேர்ல்ட் நியூஸ் அண்ட் இன்டர்நேஷனல் நடந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நியூஸ் ரேப். நேத்தோட வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னு நீங்க எல்லாரும் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.